நான் ஃபைல்ஸ் ஒன்று விட்டுருக்கோம் ஃபைல்ஸ் ரெண்டு விட்டுருக்கோம் இந்த ஃபைல்ஸ் மூணு எலெக்ஷன் வரட்டுங்கன்னா அடுத்தது பெரிய லெவலில் கம்பைல் பண்ணியிருக்கோம் ஃபைல்ஸ் மூணு கொஞ்சம் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்தி கவர் பண்ணலான்னு இருக்கோங்கண்ணா ஏன்னா கூட்டணி கட்சியும் தப்பிச்செல்லாம் போகக்கூடாதுங்கண்ணா எனக்கு தமிழ்நாட்டில் வர பல டெண்டர் பார்த்திங்கன்னா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் எடுத்துக்கிறாங்க அதனால் கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த டெண்டர்லாம் யார் யாருக்கு போயிருக்குன்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குங்கண்ணா தமிழ்நாட்டில் திமுக வந்த பிறகு இந்த மூன்றாண்டு கால டெண்டரை முழுமையாக அனலைஸ் பண்ணுறோங்கண்ணா கம்ப்ளீட்டாக எவ்ரி சிங்கிள் டெண்டர் இஷ்யூ அது யாருக்கு போயிருக்கு எந்த கம்பெனி தமிழ்நாட்டில் எடுத்திருக்காங்க அவர்களுக்கும் ஆளுங்கட்சி அமைச்சருக்கும் என்ன சொந்தம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாமா சித்தப்பா இருக்கிறாங்க அதை எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் மன்றத்தில் வைக்க போறோம் அதுதான் டிஎம்கே ஒன்றை விட டிஎம்கே ஃபைல்ஸை விட தமிழகத்தினுடைய டெண்டர் அனாலிசிஸ் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும் மக்கள் அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும் ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு யாசிர சார் அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாகம் ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் ஒட்டி தேர்ட் பார்ட் ரிலீஸ் பண்ண போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காரு அதுல வெறும் டிஎம் கே ஃபைல்ஸ் மட்டும் குறிப்பிடாம டிஎம் கே கூட்டணி கட்சியிலும் எக்ஸ்போஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காரு இதை பத்தி நீங்க ஏற்கனவே வெளியிட்ட டிஎம்கே பார்ட் ஒன்னா இருக்கட்டும் பார்ட் டூவா இருக்கட்டும் எதையாவது ஒரு மாற்றத்தை உருவாக்குச்சா அல்லது அந்த ஆதாரங்களை வச்சு இடியோ சிபிஐயோ ஏதாவது திமுகவில் இருக்கக்கூடிய ஏதாவது அமைச்சர்களை கைது பண்ணாங்களா துவுமே இல்ல அப்படித்தான் எப்ப வெளியிட்டார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாவே எதற்காக இதை வெளியிட்டார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும் செந்தில் பாலாஜி அவர்கள் முதன் முதல்ல இவர் வாட்ச் பில்ல வந்து கேட்கிறார் இவருக்கு அந்த வாட்ச் எப்படி வந்துச்சு அந்த பில்ல சொல்லி கேட்கும்போது தான் இவருக்கு ஒரு மதற்ற நிலை வந்து நம்ம இவ்வளவு நாளா வந்து ஒரு நேர்மையான ஐபிஎஸ் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோமே அதை குட்டு அம்பலப்பட்டு போச்சு அப்படின்றக்காண்டி தான் டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு தான் வெளியிட ஆரம்பிச்சாரு இப்ப ஏன் டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு திடீர்னு நாங்க தேர்தல் நெருங்கும் சமயத்துல வந்து வெளியிட போறோம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா வாட்ச் பில்லை போலவே தற்போது அண்ணாமலை லண்டன்ல படிக்க போற அந்த ரகசியத்தையுமே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஓப்பனா உடைச்சிட்டாரு இவர் வந்து லண்டனுக்கு நான் படிக்க போல ஒன்றிய அரசு தான் இங்க பதினோரு பேரை தேர்வு பண்ணி அனுப்பி வச்சிருக்கு அதுல ஒரு தான் இவர் பேருக்காரே தவிர இவர் வந்து ஏதோ மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு எந்த படிப்பையும் படிச்சுட்டு வரல அப்படின்ற உண்மையை போட்டு உடைச்சதுனால வேற வழி இல்லாம இன்னைக்கு அதை இண்டியா திசை திருப்பணும் நம்மளை பத்தி நம்மளுடைய உண்மையை யாரும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்ற காண்டி தான் தற்போது வந்து இந்த டிஎம் கே பைவ் ஸ்திரியை நான் வெளியிட போறேன் அப்படின்றாரு முதல் இவர் வெளியிட்ட அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னு டூ வந்து நம்ம ஓவரலா அவரோட பாத்திரலாம் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னுன்றது எப்ப வெளியிடுறாரு அப்படின்னா ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடுறாரு என்ன சொல்லி வெளியிடுறாரு கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய இரண்டு கிட்டுகள் இதை வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாங்க ஆவின் கொடுத்து கொண்டிருந்த அந்த ஹெல்த் மிக்ஸை வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாங்க இதனால அரசுக்கு எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் நஷ்டமாயிருக்கு அப்படின்னு சொல்லி டிஎம்கே ஃபைல்ஸ் ஒண்ணு அப்படின்ற ஒரு ஊழல் பட்டியல் அப்படின்னு சொல்லி வெளியிட்டாரு ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு டெண்டரே தமிழ்நாடு அரசு விடவே இல்ல டெண்டரே விடலை எப்படிப்பா அரசுக்கு எழுபத்தி கோடி ரூபாய் நஷ்டத்தை உருவாக்குச்சு அப்படின்னு சொன்ன அப்படின்னா நாங்க வெளியிட்டதுனாலதான் டெண்டரை கொடுக்காம விட்டாங்க அப்படின்னு சொல்லி பிதற்றி பேசுனவர் தான் அந்த அண்ணாமலை இதுதான் இவர் வெளியிட்ட டிஎம்கே ஃபைல்ஸ் ஒண்ணு டிஎம்கே கே ஃபைல்ஸ் டூன்ற பேர்ல அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாட்ச் பில்ல காட்டும் போதே அதாவது ஒரு துண்டு சீட்ல வந்து வாட்ச் பில்ல காட்டும் போதே டிஎம்கே ஃபைல்ஸ் டூன்றத வெளியிடுறாரு என்ன வெளியிடுறாரு டிஆர் பாலு அவருடைய மாமனாருக்கு இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் டிஆர் பாலு கணக்குல எழுதினாரு அதாவது ஊழல் பட்டியலை வெளியிடுவாருன்னு பார்த்தா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சொத்து பட்டியலை வெளியிடுறாரு இந்த பட்டியல் என்பது எல்லாருமே அவங்க அவங்க தேர்தலில் போட்டியிடும் போது வேட்புமனு மனு தாக்கலையே சொத்து சொத்துப்பட்டியல கொடுத்துருவாங்க அந்த பேப்பர் எல்லாம் வந்து ஜனாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டுதான் பாருங்க இதெல்லாம் வந்து திமுகவுடைய பட்டியல் அப்படின்னு சொல்லி ஊழல் பட்டியல் என்ற பெயர்ல வெளியிட்டாரு நம்ம அண்ணாமலை அந்த ஊழல் பட்டியலாவது உருப்படியா இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது இன்னைக்கு அந்த ஊழல் பட்டியல் அப்படின்ற பேர்ல அவர் வெளியிட்டாரு தெரியுமா அது முழுக்க முழுக்க பொய்யா இருக்கு பொய்யான தகவலா இருக்கு அப்படின்னு சொல்லி டி ஆர் பாலுவா இருக்கட்டும் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும் எல்லாருமே அவர் மேல டிஃபர்மேஷன் கேஸ் போட்டு அந்த கேஸ் இன்ன வரைக்கும் சைதாப்பேட்டை கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு உண்மையிலேயே அண்ணாமலை யோகியவனாக இருந்தா என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா கேஸ் போட்ட உடனே பாருங்க இந்த ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் கொடுத்துருந்தாரு அப்படின்னா எனக்கு அண்ணாமலை சொல்றது கரெக்டா தானே இருக்கு நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க அதனாலதான் அந்த சொத்துக்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்திருக்கு அவர் சொன்னது சரிதானா எதற்காக அவதூறுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல உத்தரவு போட்டிருக்குமா இல்லையா ஆனா ஏன் கோர்ட் போடல இன்ன வரைக்கும் கேஸ் நடக்குது எதனால நடக்குது அண்ணாமலை தொடர்ச்சியாக வாய்தா மேல வாய்தா வாங்குறாரு தன்னுடைய ஆதாரத்தை இன்னைக்கு வந்து எல்லா பத்திரிகையாளரை கூப்பிட்டு டிஎம்கே பைல்ஸ் சொன்ன வெளியிட போறேன் டிஎம் கே பைல்ஸ் டூ வெளியிட போறேன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை கோர்ட்ல போய் கொடுக்காம வாய்தா மேல வாய்தா வாங்கக்கூடிய நிலைமையில தான் அண்ணாமலையோட எதார்த்த ஒரு உண்மையா இருக்கு அப்ப டிஎம் கே பைல்ஸ் ஒன்னா இருக்கட்டும் டூவா இருக்கட்டும் எந்த ஒரு ஆதாரத்தையுமே அண்ணாமலை கொடுக்கவில்லை உண்மையான குற்றச்சாட்டுகளையும் சொல்லவில்லை இந்த டிஎம்கே பைல்ஸ் டூலே பாத்தீங்க அப்படின்னா அந்த மேடையிலேயே இன்னொரு விஷயத்தையே சொன்னாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதற்கட்ட மெட்ரோ பணியில இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாரு செவிட் கம்பெனியிடம் பிறந்து அவர் வந்துச்சு நான் இத உடனே சிபிஐ கிட்ட போய் கொடுக்க போற சிபிஐ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் மீது ரைடு விட போறாங்க அப்படின்னு சொன்னாரு அண்ணாமலை அது எப்ப அறிவிச்சாரு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறிவிச்சாரு இன்னைக்கு என்ன தேதி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருவாங்க ஏறக்குறைய ஒன்றரை வருஷம் ஆயிருச்சு இது வரைக்கும் அண்ணாமலை சிபிஐ போய் டாக்குமெண்ட்ட கொடுக்கவே இல்லை ஏன் கொடுக்கல அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்துல ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடணும் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டா திமுக ஊழல் கட்சி அப்படின்ற பார்வையை வந்து விவாத பொருளாக்கிட்டா எப்படியாவது ஓட்டு திமுக போற ஓட்ட கெடுத்துடலாம் அப்படின்றதான் அண்ணாமலை போடக்கூடிய கணக்கு ஆனா அந்த கணக்கு டிஎம்கே கே பைல்ஸ் டூன்றப்பே எடுபடல ஏன்னா டிஎம்கே இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடிதான் வெளியிட்டாரு அப்பயே வந்து எந்த ஒரு ஒரு விவாதத்தையும் கிளப்பவே இல்லை அண்ணாமலையோட புத்தி தெரிஞ்சதுனால எல்லா மக்களுமே இவருக்கு வேற வேலை கிடையாது வய பொய் தான் சொல்லுவாருன்றக்காக அந்த டிஎம்கே பைல்ஸ் டூவை நம்பல அதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரீ அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய அண்ணாமலை அப்படி என்னதான் வெளியிட்டாலுமே அதை மக்கள் நம்ப போறது இல்ல இன்னொரு விஷயம் இப்படியான ஆதாரங்கள் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தா அதை நேரடியா மோடி கிட்ட போய் கொடுக்கலாம்ல அல்லது சிபிஐ போய் கொடுக்கலாம் இடி போய் கொடுக்கலாம் குடுத்தாங்கன்னா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரை பூரா ரைடு வச்சு விரட்டுறாங்கல்ல ஏன் முதலமைச்சர் வந்து பாஜக கைது பண்ணாதா முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனையே அவங்க வீட்டுக்கே போய் அவர் கையோட ஆளுநர் மாளிகூட்டி போய் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு உடனடியா கைது பண்ணதுதான் இந்த இடி அதே போலதான் அரவிந்த் கெஜ்ரிவால முதலமைச்சர் என்றும் பார்க்காம சிட்டிங் முதலமைச்சரே கைது பண்ணிச்சு இந்த ஈடை ஜெயில வச்சாங்கல்ல பல மாதங்கள் சிறையில் இருந்தார்ல கோர்ட்ல போய் இன்னைக்கு ஜாமீன்ல தான் நான் வெளியே வந்திருக்காங்க ரெண்டு பேருமே அப்ப அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் மீது இந்த டிஎம் கே பைல்ஸ் ஒன்னையும் சரி ஃபைல்ஸ் டூவையும் சரி இனிமே இருக்கிற டிஎம்சே ஃபைல் த்ரீயும் போய் உடனே கொடுக்கலாமே உடனே கொடுத்தா உடனே ரைடு விட்டு முதலமைச்சர் ஸ்டாலின ஜெயில வச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தலையே இல்லாம சந்திச்சிடலாமே ஈஸியா வந்து பாஜக ஆட்சியை பிடிச்சிடலாமே செய்யலாமே ஏன் செய்ய மாட்டாரு அண்ணாமலை அங்க போய் கொடுத்தா செருப்பா அடிச்சு விரட்டிடுவாங்க அதனாலதான் அண்ணாமலை போய் கொடுக்க மாட்டுறாரு ஏன்னா இவருக்கு ஏற்கனவே சிபிஐக்கு இது போன்ற கொடுத்து முகத்துல கரிய பூச சம்பவம் நடந்திருக்கு நமக்கெல்லாம் தெரியும் மைக்கேல் பெட்டி விவகாரத்துல ஒரு சிறுமியை கட்டாய மதமாற்றம் பண்றாங்க அதனாலதான் தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி அண்ணாமலை சிபிஐ விசாரணை கேட்டாங்க சிபிஐ விசாரணை நடத்தி இன்னைக்கு என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்க அப்படி எந்த ஒரு மதமாற்றமும் நடக்கவே இல்லை அப்படின்றதா சிபிஐ கொடுத்த ரிப்போர்ட்டா இருக்கு அப்ப ஏற்கனவே சிபிஐ மிஸ்லீடு பண்ணி அவருடைய நேரத்தை கெடுத்த அண்ணாமலை மறுபடியும் இது போய் கொடுத்தாங்கன்னா மறுபடியும் ஏதாவது அவங்க சொல்லிடுவாங்கன்ற ஒரு ஒற்றை பயத்துலதான் அண்ணாமலை இதை போய் சிபிஐ டே இடி டி கொடுக்காம யார்கிட்ட போய் கொடுத்தாரு ஆளுநர் ரவி கிட்ட போய் கொடுத்தாரு ரவி ஊழல் பட்டியல் நடவடிக்கை எடுக்கிறாரு ரவிக்கு நடவடிக்கை எடுக்கதான் அதிகாரம் இருக்கா ரவி ஒரு டம்மி பதவி ஆளுநருங்கிறது ஒரு டம்மி பதவி அந்த டம்மி கிட்ட போய் நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்தா எடுக்க மாட்டாங்க என்பது தெரிஞ்சுதான் அங்க போய் அவர் கொடுத்தாரு அப்ப தொடர்ச்சியாக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ரூபத்துல டெய்லி ஒரு பொய்ய செய்தியாளர் சந்திப்பு அடிப்படையில தான் வெளியிட போறேன் நான் வெளியிட போறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை விசிகாவில ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஆறு மாசம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு இதை தொடர்ந்து திமுக வந்து விசிகாவிற்கு வேலை செஞ்ச வீடியோ ஒன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க இதோட நோக்கம் என்னவா இருக்கு நீங்க பாக்கறீங்க கட்சியிலிருந்து ஆறு மாத காலம் தான் அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க உண்மையிலேயே கட்சி மீது அக்கறை உள்ள ஒரு நபராக இருந்தா அமைதியா இருப்பாரு பொறுமை காப்பாரு நம்முடைய தலைவர் மறுபடியும் நம்ம அழைப்பாரு அப்படின்ட்டு ஏன்னா இதற்கு முன்பு அதிமுக தலவாய் சுந்தரத்தை இப்படித்தான் நீக்குனாங்க தலவாய் சுந்தரம் எந்த ஒரு அராஜகமோ எதுவுமே அறிக்கை எதுவுமே விடல ஆட்டி படிக்கல அதிமுகவை ஏன் என்னை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாரு இப்ப தலவாய் சுந்தரத்தை சேர்த்துட்டாங்க அப்ப கட்சியின் மீதும் அந்த கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீதும் உண்மையான பற்று இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆதவ அர்ஜுனனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அமைதியாக இருந்திருப்பாரு ஆனா இந்த ஆதவ் என்ன பண்ணாரு முதல்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு நான் வந்து என்ன பேசுறேன் தப்பா பேசுறேன்னா அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் எழுதின ஒரு தொகுப்பையே வந்து வெளியிட்டு நான் தலைவர் சொன்னதுதான் பேசினேன் அப்படின்னாரு சரி அதோட விட்டாரா இன்னைக்கு இரண்டாவது நாளாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு நாலு நிமிஷம் வீடியோவை வெளியிட்டு இருக்கிறாரு இந்த நாலு நிமிஷம் வீடியோல என்ன இருக்கு அப்படின்னா திமுக கிட்ட நான் வேலை பார்த்தேன் நான் தான் திமுகவை ஜெயிக்க வச்சேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து திமுக ஜெயிக்க வச்சதே நான்தான் அப்படின்னு இருக்காரு இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா விசிக்கா நான் சேர்ந்த பிறகுதான் விசிகா ரொம்ப மாற்றங்களை சந்திச்சு பிசிகாவுடைய மாநாடை நான் தான் நடத்தி கொடுத்தேன் விசிகாவுடைய போதை ஒழிப்பு மாநாடு நான் தான் நடத்தி கொடுத்தேன் பிசிகாவுக்கு தேர்தல் பிரச்சாரம் வீகம் எல்லாமே நான் தான் வகுத்து கொடுத்தேன் என்னாலதான் அங்க விசிக்காவே நடந்துச்சு அப்படின்ற ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறாரு அப்போ எவ்வளவு தூரத்திற்கு திருமாவளவனை திட்டமிட்டு ஒரு இழிவுபடுத்தக்கூடிய வேலையை இவர் செஞ்சிருக்காரு பாருங்க கட்சியை பொறுத்தவரைக்கும் எல்லாம் எதுவும் செய்யல நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் தான் அந்த வீடியோ இன்னைக்கு நான் என்ன கேக்குறேன் அந்த வீடியோவே அவர் அம்பலப்படுத்தி விட்டுருச்சு ஏன் அப்படின்னா இவர் என்ன சொன்னாரு மன்னர் ஆட்சி நடக்குது அப்படின்றாரு ஆட்சி பிறப்பாள ஒருத்தர் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்றாரு ஆட்சியில் அதிகாரத்தை பங்கு கொடுக்கணும் அப்படின்றாரு இன்னைக்கு இது யார மன்னராட்சின்னு இவர் சொல்றாரோ அந்த நபருக்கு தான் அவர் வேலை பார்த்திருக்காரு திமுகவா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வெற்றி பெற வச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி வெற்றி பெற வச்சிருக்காரு அப்படின்னா அப்பெல்லாம் உங்களுக்கு மன்னராட்சின்னு தெரியலையா அப்ப இவர் வெளியிட்ட வீடியோவே இவர் எக்ஸ்போஸ் பண்றதா இருக்கு அப்ப இன்னைக்கு திருமாவளவன எடுத்த எடுப்புலயே இரண்டாவது நாள்லயே அவர் எடுத்தறிஞ்சு ஒரு வீடியோவை வெளியிட்டுறாரு அப்படின்னா இவருடைய ஒற்றை நோக்கம் என்பது இவருக்கு எம்பி சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் திமுகல எதிர்பார்த்தாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இவர் வேலை பார்த்து ஏதாவது ஒரு பதவி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்பி கிடைக்காதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ சீட் கிடைக்காதான்னு எதிர்பார்த்திருக்கிறாரு கிடைக்கல அப்படின்னு உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விசி போய் சேர்றாரு விசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல மூன்றாவது தொகுதியாக நம்ம எப்படியாவது போட்டிட்டுறோம் அப்படின்னு சொல்லி பெரும் முயற்சி எடுத்து பார்த்தாரு ஆனா ரெண்டு தொகுதி தான் கிடைச்சதுனால வேற வழி இல்லாம அப்போதைக்கு அமைதியாக இருந்தவர் திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா மன்னர் ஆட்சி திடீர் பிறப்பால் வந்து யாராவது முதலமைச்சராக முடியுமா இங்க வந்து ஆட்சியில் அதிகாரத்தை பங்கு கொடுக்கலன்றாரு நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா பட்டியல் சமூகம் ஒரு கோடி பேர் இருக்காங்க இவங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கொடுத்தா என்ன தப்புன்றாரு அவ பட்டியல் சமூகன்றத ஆதவ அர்ஜனா யார சொல்றாரு திருமாவளவனை மட்டும் தான் சொல்றாரா திருமாவளவன் மன மட்டும் சொல்றாரு இல்ல வீசிக கட்சியை மட்டும் சொல்றாரு அப்படின்னா கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் அதிகாரத்தின் பங்குன்னு தான் சொல்லணும் இவர் என்ன பண்றாருன்னா அப்படியே திருப்புறாரு பட்டியல் சமூகத்திற்கு ஆட்சியில் அதிகாரத்தின் பங்கு அப்படின்றாரு அப்போ இங்கே திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களா இருக்கக்கூடிய தயர்வெளி செல்வராஜ்ல இருந்து மற்றவங்க எல்லாம் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா அப்ப அவங்கள வந்து உண்மையிலே பட்டியல் சமூகத்துக்கு ஆட்சியில் அதிகாரத்திலேயே பங்கு கூட கூடாதுன்னு நினைச்சிருந்தாரு அப்படின்னா எல்லாம் அமைச்சர் ஆக்கியிருக்க மாட்டாங்களே அப்ப அவங்க எல்லாம் எப்படி அமைச்சர் ஆனாங்க அப்ப திட்டமிட்டு பட்டியல் சமூகத்திற்கு எதிராக திமுக இருக்கிறது என்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் ஆதவ அர்ஜுனோட பார்வையா இருக்கு அதற்கு காரணம் என்னன்னா அவர் திமுக இருக்கும் போது திமுக அவருக்கு சீட்டு கொடுக்கல பிசி இருக்கும் போது திமுக கூட்டணியில திமுக கூட்டணி கட்சி ரெண்டு சீட்டுக்கு மேல கொடுக்க கூடாது அப்படின்றதுனால அப்ப திமுகவை வாங்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாரு தற்போது இந்த வீடியோவை வெளியிட்டு வாய்ஸ் ஆஃப் காமான வந்து அவர் பிம்பப்படுத்துவதற்கு காரணம் என்னன்னா விஜய்க்கு துண்டு போட்டு வைக்கிறார் உண்மையிலேயே இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத அம்பேத்கர் விழாவிலேயே விஜய் பாத்துட்டாருங்க நேரடியா என்னங்க திருமாவளவன் நீக்கிட்டாரு வாங்க என் கட்சியை செயர்கள் விஜய் அழைப்பு விட்டுருக்கலாம்ல அப்படி எந்த அழைப்புமே ஆதுவாச்சு போகல அதனாலதான் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கு திமுகவே நான் தான் ஜெயிக்க வச்சேன் ஜெயிக்க வச்சேன் ஒரு டேட்டா பேஸ இல்லாத கட்சி அதுக்கு நான் டேட்டா பேஸ கொடுத்தேன் மாணவர்கள் நடத்தி காமிச்சேன் பிரச்சாரம் பண்ணேன் இப்படி எல்லாம் தன்னை விம்பப்படுத்துவதற்கு காரணம் ஏன்னா யாராவது கட்சியில சேர்த்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்றதுதான் அப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் பார்த்தேன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு செய்திகளை பரிந்தமைக்கு ரொம்ப நன்றி சார் Thank you